எம்.எல்.ஏ பார்க்கணும்னா சனிக்கிழமை இங்கேயே பார்த்துக்கலாம், மற்ற இடத்துல பார்க்க வேண்டியதில்லை, தேடி போக வேண்டியதில்லை. எப்ப நீங்க எந்த கோரிக்கை, லைட் எரியல, தண்ணி வரல, உங்களுக்கு முதியோர் உதவித்தொகை வரல, எந்த கோரிக்கை இருந்தாலும் பொற்கால ஆட்சி தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெறுவதற்கு மதிப்பிற்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய டிடிவி தினகரன் அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்திலே பாதம் பணிந்து வைத்து வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மக்கள் சட்டமன்ற உறுப்பினரை சந்திப்பதற்கு அரவக்குறிச்சி சென்று பார்க்கின்ற நிலையை மாற்றி வேலாயுத காலை 10 மணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமர்ந்து பொதுமக்களை சந்தித்து மனுக்களை சின்னம்மா அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்து முடிந்த அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் பொன்கே புகழூர் பகுதியிலே புதிய தடுப்பணை கட்டுகின்ற திட்டப்பணிகளுக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய
இருந்து பாடுபட வேண்டுமா என்று இருகரம் கூப்பி இன்முகத்துடன் உங்கள் பாதம் பணிந்து உங்கள் இல்லத்தின் முற்றசகோதரர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஏழைகளின் இதய தெய்வம், தமிழக மக்கள் மனதில் நீங்கா குடியிருக்கும் குலதெய்வம்.
என்ன படிக்கிற?